நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டிய 6 நேரங்கள் என்னன்னு பார்க்கலாமா? 1. நீங்கள் கோபமாக இருக்கும் பொழுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கோபம் என்பது ஷைத்தானிடமிருந்து வருவதாகும் என்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு கோபம் வந்தால் அவர் அமைதியாக இருக்கட்டும் என்றார்கள். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறினார்கள் தெரியுமா? ஒருவர் கோபத்தில் இருக்கும் பொழுது நாம் பிறரிடம் என்ன வார்த்தைகள் பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிவிடுவார். கோபத்தில் வார்த்தையை விட்டுவிட்டு பின்னர் யோசித்து வருத்தப்படுவோம், நாம் பொறுமையாக இருந்திருக்கலாமே என்று. இனி அப்படி செய்யாமல் உங்களுக்கு மிகுந்த கோபம் வந்தால் தண்ணீரை குடியுங்கள், இல்லை என்றால் உளு செய்து கொள்ளுங்கள், பொறுமையாக இருங்கள். 2. ஒன்றை பற்றிய முழு அறிவு இல்லாத போது, அதாவது ஞானம் இல்லாத போது அதை பற்றி நாம் பேசக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், எதை பற்றி உமக்கு தீர்த்த ஞானம் இல்லையோ அதை செய்ய வேண்டாம் அல்லது தொடர வேண்டாம். நாம் ஒன்றை பேசும் முன் அந்த விஷயத்தின் உண்மையான அறிவு, சான்று, தெளிவு இருக்க வேண்டியது மிக முக்கியம். யாரையாவது குறை சொல்வது, நிந்திப்பது, அவர் இஸ்லாமியர் அல்ல என்று சொல்வது, இவையெல்லாம் அறிவில்லாமை காரணமாக ஏற்படும் மிகப்பெரிய பாவம். குறிப்பாக இஸ்லாத்தில் உள்ளவற்றை அதனுடைய ஞானம் இல்லாமல் பேசுவது ஆபத்தானது. 3. வாக்குவாதத்தின் போது அமைதியாக இருப்பது. தான் தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வாதிப்பது அல்லது தான் கூறுவதுதான் சரி என்று வாதிப்பது. இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் வாக்குவாதத்திலிருந்து விலகிக் கொள்கிறாரோ, அதாவது நியாயமான தருணத்திலும் கூட, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை தருவதாக வாக்குறுதி அளிக்கிறான். அதாவது ஒருவர் உண்மையின் பக்கம் இருந்தாலும் அவர் சண்டையை விரும்பாமல் அமைதியாக விலகிக் கொண்டால் அவருக்கு சொர்க்கத்தில் வீட்டை அல்லாஹ் பரிசாக தருகிறான். 4. ஒருவர் புறம் பேசும் பொழுது அமைதியாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் புறம் பேசும்போது அதை உங்களால் தடுக்க முடியவில்லை என்றாலோ அல்லது அவர்களை விட்டு வெளியேற முடியவில்லை என்றாலோ அமைதியாக இருங்கள். நீங்கள் அவற்றில் பங்கேற்காதீர்கள். ஏனெனில் புறம் பேசுவது என்பது விபச்சாரத்தை விட மோசமானது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். புறம் பேசுதல் என்றால் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு என்று. அதற்கு சஹாபாக்கள் பதிலளித்தார்கள், அல்லாஹும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் உங்கள் சகோதரனை பற்றி அவன் கேட்க விரும்பாதவாறு பேசுவதுதான் புறம் பேசுதல் என்றார்கள். அதை கேட்ட சஹாபாக்கள் நபியிடம் கேட்டார்கள், அவை உண்மையாக இருந்தால் என்ன செய்வது என்று. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், நீங்கள் கூறிய குறை அவர் மீது இருந்தால் நீங்கள் அவரை பற்றி புறம் பேசியதாக ஆகிறது. அவர் மீது அந்த குறை இல்லை எனில் அது நீங்கள் அவரை பற்றி கூறிய அவதூறு என்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத் நாளில் ஒருவர் பல நற்செயல்கள் செய்திருந்தாலும் அவர் கூறிய புறம் பேச்சுகள் மூலம் அவையெல்லாம் பிறருக்கு கொடுக்கப்படும் என்றார்கள். 5. உங்கள் வார்த்தைகளால் பிறரை காயப்படுத்தும் பொழுது. ஒரு முஸ்லிமின் மனதை காயப்படுத்துவது என்பது பெரிய பாவம், அல்லது அவரை இழிவுபடுத்துவது என்பதும் மிகப்பெரிய பாவம். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் நல்லதை பேசட்டும் அல்லது அமைதியாக இருக்கட்டும் என்றார்கள். நாம் பிறரிடம் பேசும் பொழுது காயப்படுத்தாமல் பேச முடியும் என்றால் பேசலாம், இல்லை என்றால் அந்த நேரத்தில் அமைதியாக இருந்துவிட வேண்டும். நல்ல வார்த்தைகள் என்பது நம்மை நல்ல மனிதனாக உயர்த்தும். 6. குத்துபாவுடைய நேரத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். குத்துபாவுடைய நேரத்தில் பேசுவது உங்கள் வெகுமதியை இழக்கச் செய்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஜும்மா தினத்தில் உங்கள் சகோதரரிடம் அமைதியாக இரு என்று கூறினால் கூட நீங்கள் வீண் பேச்சுகளில் ஈடுபட்டவர்களில் ஒருவராக ஆகிவிட்டீர்கள் என்றார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இது போன்ற காரியங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. இந்த பதிவினை மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நன்மையை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்துவிட்டு கமெண்டில் பீஸ் என்று டைப் செய்யுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு Deen for little hearts சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திப்போம்.